வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தின் வழியாக இன்றைக்கும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பேசுவதற்கு நிறைய விடயங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள் யாழில் இருந்து இந்தியாவிற்கு sewvanthi தப்பிச் சென்ற மார்க்கம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யாழில் விசேட அதிரடிப்படையின் தேடுதல் நடவடிக்கைகள், தேசிய மக்கள் சக்தியும் ஒரு இனவாத கட்சியே அரசியல் ஆய்வாளர் வெளியிட்ட கருத்து. இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆனால் உரையாடப்பட வேண்டிய விடயங்களாக, காலத்தினுடைய தேவை அறிந்து பேசப்பட வேண்டிய விடயங்களாக இவை காணப்படுகின்றன. keklpathrapathmi sewvanthi என்கிற பெண், இவர்களை சுற்றி நாட்டிற்குள்ளே நிகழ்ந்து வருகின்ற பல்வேறு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட இவ்வாறான குற்ற கும்பல்களோடு இடம்பெறுகின்ற விசாரணைகளின் மூலமாக பல்வேறு அறியப்படாத விடயங்கள் நாட்டிற்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. இதன் மூலமாக இந்த நாட்டை சட்டத்தின் பாதையில் ஒழுங்குபடுத்தி செல்லுவதற்கு அது உதவி செய்கிறது என்றால் அது மிகையல்ல. sewvanthi தொடர்பான விடயங்கள் இன்றைக்கு அதிகமாக ஊடகங்களிலே பேசப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு வகையிலே நாட்டை கட்டி எழுப்புவதற்கு இந்த இலஞ்சம் ஊழலற்ற அதே நேரத்திலே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுடைய செயற்பாடுகள் அற்ற ஒரு சுபீட்சமான பகுதியாக, பிரதேசங்களாக நாட்டிற்குள்ளே காணப்படுகின்ற பிரதேசங்களை கட்டியெழுப்புவதற்கு அவை உதவி புரிகின்றன என்றால் மிகையல்ல. இந்த பின்னணியிலே இஷாரா sewvanthi நாட்டை விட்டு தப்பிச் செல்லுவதற்கு வடக்கினுடைய கடற்கரைகள் உதவியிருக்கின்றன என்கிற ஒரு விடயம் ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த பின்னணியிலே இஷாரா sewvanthi வடக்கிற்கு மிக முக்கியமாக kilinoshi க்கும் யாழ்ப்பாணத்திற்கும் அழைத்து வரப்பட்டு அவர் தங்கியிருந்த அந்த பிரதேசங்கள் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் தொடர்பாக தெற்கினுடைய ஊடகங்களும் அதிகமாக கவனத்தினை செலுத்தியிருக்கின்றன. இந்த விடயங்கள் ஒருபுறம் பேசு பொருளாக மாறியிருக்க, இஷாரா sewvanthi எப்படி வடக்கினுடைய எந்த கடலை பயன்படுத்தி எப்படி அவர் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார் என்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருந்து வருகிறது. பலர் பல்வேறு ஊகங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முக்கியமான தகவல் கசிந்திருப்பதான செய்திகளை காண முடிகிறது. ஆனால் உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பிட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இஷாரா sewvanthi யாழ்ப்பாணத்திலே இருந்து JK பாயினுடைய உதவியோடு தப்பிச் சென்றார் என்பது ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். நாங்கள் இதை பற்றி உரையாடி இருக்கிறோம். ஆனால் எப்படி தப்பிச் சென்றார், எந்த கடற்கரை வழியாக தப்பிச் சென்றார் என்கிற ஒரு கேள்விக்கும் சற்று ஒரு பதில் கிடைத்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது kurunakar இல் இருந்து ஊர்காவற்துறைக்கு சென்று ஊர்காவற்துறையிலே இருந்து தலைமன்னார் வழியாக தப்பிச் சென்றாரா என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அந்த கேள்விக்கு இல்லை என்பதும் பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் அவ்வாறு ஊர்காவற்துறையிலே இருந்து தலைமன்னார் வழியாக சென்றால் ramesvaram த்தில் தான் சென்று இறங்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இந்திய கடலோர பாதுகாப்பு சட்டங்கள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கடலோர பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அயல் நாட்டவர்கள் இந்த குடியேறிகளுடைய அந்த சட்டவிரோதமான நகர்வுகளை தடுப்பதற்காக இந்திய கடலோர பாதுகாப்பு என்பது மிக அதிகமாக பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே தனுஷ்கோடியிலோ அல்லது ramesvaram திலோ அவர்கள் இறங்க முடியாது. அப்படி இறங்கினால் கைது செய்யப்படுவார்கள். அப்படியே நாட்டிற்கு திருப்பி அழைத்து செல்லப்படுவார்கள் அல்லது அனுப்பப்படுவார்கள். இந்த விடயம் எங்களுக்கு தெரியும். அப்படியானால் இந்த பாதை இல்லை. எனவே தனுஷ்கோடிக்கோ ramesvaram திற்கோ செல்லாமல் எப்படி sewvanthi குழுவினர் தப்பிச் சென்றார்கள் என்கிற கேள்விக்கும் ஒரு பதில் ஊகத்தினுடைய அடிப்படையிலே அல்லது சில கசிந்திருக்கின்ற தகவல்களுடைய தரவுகளுடைய அடிப்படையிலே வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது kurunakar ல இருந்து ஊர்காவற்துறைக்கு சென்று ஊர்காவற்துறையிலே இருந்து கோடி கடற்கரைக்கு, அதாவது இந்தியாவினுடைய கோடி கடற்கரை அல்லது தொண்டி கடற்கரை என்று அழைக்கப்படுகிற பகுதிக்கு சென்று அங்கிருந்து இந்திய நாட்டிற்குள்ளே உட்பிரவேசித்திருக்கலாம் என்கிற ஒரு கருதுகோள் எழுப்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த தொண்டி கடற்கரைக்கு சென்றால் அங்கே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று சொல்லியும் வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த பின்னணியிலே ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த ஊர்காவல்துறை வழியாக, அதாவது ஊர்காவல்துறையினுடைய கண்ணகி துறைமுகத்தின் ஊடாகத்தான் எழுவை தீவு, analathivu போன்ற தீவுகளுக்கான பயணங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. நெடுந்தீவு, அதே நேரத்திலே நயினாதீவு போன்ற தீவுகளுக்கு குறிகட்டுவான் துறைமுகத்தினூடாக பயணப்படுகின்ற அந்த நிலைமைகள் வந்து காணப்படுகிறது. ஆனால் குறிகட்டுவான் துறைமுகத்திலே இலங்கை கடற்படையினுடைய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதிகமான யாத்ரீகர்கள் சென்று வருகின்ற ஒரு பாதையாக இருக்கிறது. அதிக சுற்றுலா பயணிகள் நெடுந்தீவை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு தன்மை வந்து காணப்படுகின்றது. ஆகவே அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமான நிலையிலே காணப்படுகின்றன. ஆகவே இந்த கடற்கரைகளை பயன்படுத்த முடியாது, இந்த துறைகளை பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த ஊர்காவல் துறைமுகமாக இருக்கலாம் அல்லது கண்ணகி துறைமுகமாக இருக்கலாம், இந்த துறைமுகத்திலே காணப்படுகின்ற சில குறைபாடுகள் சுட்டி காட்டப்பட வேண்டியவையாக காணப்படுகின்றன. இங்கே கடற்படையினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் மந்த நிலையில் தான் காணப்படுகின்றன என்பது எங்களுடைய ஒரு அவதானிப்பாக இருக்கிறது. இந்த கண்ணகி துறைமுகத்தினூடாக நீங்கள் அனலதீவிற்கு செல்லலாம் அல்லது எழுவை தீவிற்கு செல்லலாம். தீவிற்கு செல்லுகிற போது அங்கே யார் செல்கிறார்கள், அந்த தீவிற்குள்ளே யார் பிரவேசிக்கிறார்கள், தீவில இருந்து யார் வெளியேறுகிறார்கள், அதாவது அந்த தீவை பூர்வீகமாக கொண்டு அங்கே பதிவு செய்யப்பட்டு வாழ்ந்து வருகின்ற மக்கள் அல்லாத வேறு யாராவது தீவிற்குள்ளே நுழைகிற போது எந்த விதமான கண்காணிப்புகளோ பதிவு செய்தல்களோ அங்கே காணப்படவில்லை என்பது இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது.
இவ்வாறான ஒரு நிலையிலே இந்த தீவுகள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு ஐயம் எழுகிறது. ஆகவே இந்த இடத்திலே மேலதிகமாக இன்னும் ஒரு விடயமும் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. நீங்கள் குறிகட்டுவான் துறைமுகம் ஊடாக நீங்கள் நெடுந்தீவிற்கோ அல்லது நயினாதீவிற்கோ பயணப்படுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு அங்கிகள் எல்லாமே வழங்கப்படும், உரிய பாதுகாப்பு பொறிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. ஆனால் எழுவைத்தீவு, analathivu போன்ற பகுதிகளுக்கு சென்று வருகின்ற மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பு அங்கிகள் வழங்கப்படுவதில்லை என்பது இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு குறைபாடாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக உரிய பிரதேச செயலகம், அதாவது ஊர்காவற்துறை பிரதேச செயலகம், அது மட்டுமன்றி உரிய அதிகாரிகள் கவனத்தினை கொள்ள வேண்டும் என்பதும் இந்த இடத்திலே முன்வைக்கப்பட வேண்டிய கோரிக்கையாக இருக்கிறது. செவ்வந்தியினுடைய இந்த விவகாரங்கள் உரையாடப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே இந்த விடயங்களும் உரையாடப்பட வேண்டிய விடயங்களாக காணப்படுகின்றன என்பதையும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டுவது காலத்தினுடைய தேவையாக காணப்படுகிறது. இவ்வாறாக இஷாரா sewvanthi தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்க, இஷாரா செவ்வந்தியை பயன்படுத்தி அவருடைய அந்த வாக்குமூலங்கள் விசாரணைகளின் வழியாக இந்த நாட்டிற்குள்ளே இயங்கி வருகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் தொடர்பான விடயங்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தப்படுகின்றன என்கிற ஒரு விடயத்தை நான் வெளிப்படுத்தியிருந்தேன் இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில். இதனை மெய்ப்படுத்துவது போன்று இஷாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தினுடைய அடிப்படையிலே இதுவரைக்கும் இந்த வடக்கு பகுதியிலே 4 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது உதவி போலீஸ் அத்தியட்சகர் உட்லர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். மிக முக்கியமாக இஷாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் அவர் இந்த kilinoshi மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிகளுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அந்த விசாரணைகளின் பிரகாரம் கண்டுபிடிக்கப்பட்ட 4 பேர் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர், அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் அவர் மூலமாகத்தான் இஷாரா sewvanthi நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்கிற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி இன்னும் பல குற்றச் செயல்களிலே ஈடுபட்ட பலரை நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு, கடல் வழியாக அழைத்துச் செல்லுவதற்கு, இந்த நாடு கடத்துவதற்கு குறித்த நபர் உதவி செய்திருக்கிறார் என்கிற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாம். அது மட்டுமன்றி keklpathrapathmi, அந்த கெஹல்பத்ர பத்மேயினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நாட்டிற்குள்ளே நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் அவை தொடர்பான விடயங்களும் ஆராயப்பட்டு வருகின்றன. மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற துப்பாக்கிகள், அது மட்டுமன்றி இந்த கைக்குண்டுகள் போன்ற வெடிபொருட்களை மீட்கப்படுவதற்கான அல்லது அவற்றை மீட்பதற்கான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. அதாவது செவ்வந்தியோடு கைது செய்யப்பட்ட இந்த கம்பஹா பபா, இவர் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற தகவல்களும் அது மட்டுமன்றி இந்த கம்பகா பபாவினுடைய தொலைபேசி அழைப்புகளை மேலதிகமாக பரிசீலனை செய்வதற்கு அவர் யாரோடு தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார், யார் இவரோடு தொடர்புகள், அந்த தொடர்புகளை வந்து பேணி இருக்கிறார்கள், இப்படியான விடயங்களை ஆராய்ந்து அவற்றை மேலதிகமான விசாரணைகளுக்கு உட்படுத்துவதற்கு நீதிமன்றத்தினுடைய அனுமதியும் பெறப்பட்டிருக்கலாம். ஆகவே இந்த கோணத்திலும் இந்த விசாரணைகள் முன்னெடுத்து செல்லப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்க நாட்டிற்குள்ளே பல்வேறு குற்றச் செயல்கள் நாளுக்கு நாள் பதிவு செய்யப்படுகின்றன. மிக முக்கியமாக தெற்கை ஆட்டி படைக்கின்ற இந்த போதைப் பொருள், அது மட்டுமன்றி இந்த குற்ற கும்பல்களுடைய செயற்பாடுகள் மெல்ல மெல்ல வடக்கை நோக்கியும் கிழக்கை நோக்கியும் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்கு அண்மைய நாட்கள் சாட்சியங்களாக மாறியிருக்கின்றன. இந்த பின்னணியில இன்னும் ஒரு துர் சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய நாவற்குழி பகுதியிலே பெண் ஒருவர் தகாத முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். ஆனால் அந்த மாய்த்தலுக்கு பின்னிருக்கின்ற காரணங்கள் தான் பேசப்பட வேண்டிய காரணங்களாக காணப்படுகின்றன. 20 வயது நிரம்பிய யுவதி ஒருவர், அவருடைய அந்த உயிர் மாய்த்தலுக்கான காரணம் போதைப் பொருள் பழக்கம் என்று சொல்லி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றன, செய்திகளாக அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். இங்கே நாங்கள் உரையாட வேண்டிய விடயம் வந்து இதுவல்ல. ஒரு யுவதிக்கு எப்படி இந்த போதைப் பொருள் பழக்கம் தொற்றி கொண்டிருக்கிறது, இந்த விடயம் பேசப்பட வேண்டிய விடயம். இங்கே உரையாடப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது, அதற்கு நான் பின்னர் வருகிறேன். இந்த யுவதி தன்னைத்தானே அதாவது தகாத முடிவெடுத்து உயிர் மாய்த்து இறந்திருக்கிறார். போதைப் பொருள் சார்ந்த அந்த பழக்க வழக்கங்கள், அது மட்டுமின்றி அவருடைய சுய ஒழுக்கத்திலே காணப்படுகின்ற சில விடயங்களும் இங்கே சுட்டி காட்டப்படுகின்றன. ஆனால் இறந்த ஒரு பெண்ணை விமர்சிப்பதற்கான அந்த உரிமை என்பது யாருக்கும் இல்லை. ஆனால் இந்த சம்பவங்களை உதாரணங்களாக கொண்டு இளைய சமுதாயத்தின் பால் கவனத்தை குவிக்க வேண்டிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கிறது. முன்னதாக இன்னும் ஒரு விடயமும் இங்கே பேசப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே அதாவது கடந்த 14ஆம் திகதியிலே இருந்து 20ஆம் திகதி வரைக்கும் சுமார் ஒரு கிழமைக்குள்ளே மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் பிரகாரம் 29 பேர் போலீசாராலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அவர்களும் இந்த போதைப் பொருள் தொடர்பான செயற்பாடுகள், போதைப் பொருள் உற்பத்தி, பயன்பாடு போன்ற செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை போலீசார் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த செய்திகளை பார்க்கிற போது இவற்றை எப்படி கடந்து செல்லுவது என்கிற ஒரு கேள்வி வந்து எல்லோருக்கும் எழும். நான் முன்னதாக குறிப்பிட்ட அந்த யுவதியினுடைய விடயமாக இருக்கட்டும், அல்லது பின்னதாக குறிப்பிட்ட இந்த கைது செய்யப்படுதல்கள், இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிற விடயங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே எவற்றை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், எங்களுடைய சமுதாயம் ஒரு குற்ற பரம்பரையாக மாறி வருகிறதா? மக்கள் தொகை குறைவடைந்து செல்லுகிறது என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடுகிறோம். நீதிமன்றங்களிலே குற்றச்செயல்களோடு தொடர்படுகின்ற இந்த குற்றச்செயல்கள் தொடர்பான வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. வழக்கறிஞர்கள் இவை தொடர்பாக அந்த வழக்குரைத்தல்களை நிகழ்த்தி வருகிறார்கள். அப்படியானால் இந்த விடயங்கள் ஒரு ஆராய்வினுடைய அடிப்படையிலே பார்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. ஒரு போதைப் பொருள் அல்லது போதைப் பொருள் பழக்கம் என்பது சமூகத்திற்குள்ளே இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமாக இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று சப்ளை, அடுத்தது டிமாண்ட். அதாவது வழங்கப்படுகின்ற தன்மையும் அதற்கு இருக்கின்ற கேள்வியும் பொருளாதாரத்தில் இப்படி பார்ப்பார்கள். அப்படியானால் இந்த இரண்டையும் யார் கையாள போகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. சப்ளை, அதாவது வளங்களை குறைக்க வேண்டிய தேவை என்பது, வளங்களை குறைக்க வேண்டிய அந்த தேவை என்பது அரசுக்கு இருக்கிறது. அதை முற்றாக இல்லாத ஒழிக்க வேண்டிய செயற்பாடுகளிலே அரசு இறங்கி இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய தலைமையிலே இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கான, அதிலே ஈடுபட்ட இளைஞர்களை யுவதிகளை மீள வாழ்வளிப்பதற்கான அந்த செயற்பாடுகள் எல்லாம், அங்குரார்ப்பண நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. வரவேற்கத்தக்க விடயங்கள். நாளுக்கு நாள் இங்கே இடம்பெறுகின்ற இந்த sewvanthi, keklpathrapathmi, அது மட்டுமன்றி இந்த ஹரக்கட்ட பாபா, இப்படி பலருடைய இந்த செய்திகளை பார்க்கிற போது இவர்கள் எல்லோரும் கைது செய்யப்படுகிறார்கள். அது தொடர்பான அந்த வலையமைப்புகள் யார் என்று தேடப்படுகின்றன, அவர்களுடைய கைதுகள் இடம்பெறுகின்றன, விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆகவே இந்த நாட்டிலே போதையற்ற இப்படியான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய அந்த வளங்களை, அதாவது அந்த சப்ளையை குறைக்க வேண்டிய, அந்த இல்லாமல் ஒழிக்க வேண்டிய தேவை வந்து அரசுக்கு இருக்கிறது. அரசு அதை செயற்படுத்துகிறது, நல்ல விடயம். அதே நேரத்திலே இந்த சமூகத்திலே இருக்கின்ற அந்த டிமாண்ட், அந்த கேள்வியை நாங்கள் எப்படி குறைக்க போகிறோம் என்பது இந்த இடத்திலே பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை அழகாக இருப்பது வந்து குடும்பம். குடும்பத்திற்குள்ளே தங்களுடைய பிள்ளைகள் யாரோடு தொடர்புகளை கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் என்ன விடயங்களை ஆற்றுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், எப்படி அவர்களுடைய நடத்தைகளில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கின்றனவா, இப்படி பெற்றவர்கள், மூத்த சகோதர சகோதரிகள் தங்களுடைய எளிய சகோதரர்களை சகோதரிகளை உற்று கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த சமூகத்திலே பாடசாலைகள், பாடசாலைகளுக்குள்ளே ஆசிரியர்கள், ஏனைய சமூக நிறுவனங்கள் என்று சொல்லி எல்லோருமாக இணைந்து இந்த சமூகத்திலே இப்படியான விடயங்களை ஆற்ற வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு இளைஞர் அல்லது ஒரு மாணவர் அல்லது ஒரு மாணவி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு நிலையிலே காணப்படுகிறார் என்று சொல்லி சொன்னால் அந்த பெண்ணை அல்லது குறித்த இளைஞரை உரிய முறையிலே அணுகி அவர்களுக்கு உரிய அந்த புனர்வாழ்வு செயற்பாடுகளை எப்படி மேற்கொள்ள வேண்டுமோ அப்படி மேற்கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த சமூகத்திலே இருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அப்படி இல்லாதவிட்டால் இந்த யுவதியினுடைய மரணத்தை ஒரு செய்தியாக நாங்கள் கடந்து செல்ல போகிறோமா என்கிற ஒரு கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டே செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே இந்த விடயம் பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இப்படி இந்த விடயங்கள் பேசப்பட யாழ்ப்பாணத்திலே இன்னும் ஒரு விடயமும் அரங்கேறி இருக்கிறது. ஒரு குறித்த இளைஞர் தன்னுடைய பிறந்த நாளிற்காக இளைஞர்களை தவறான வழியிலே வழிநடத்துகின்ற வகையிலே ஒரு காணொலியை பதிவேற்றி இருக்கிறார். அது மட்டுமன்றி சட்டத்திற்கு புறம்பாக சொத்துக்களை சேர்த்திருக்கிறார் என்பதை அடிப்படையாக வைத்து, அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய முளவை சந்திக்கு அருகிலே அவர்களுடைய அந்த வீட்டிலே ஒரு விசேட அதிரடி படை குழுவினரால் தேடுதல் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கையின் பிரகாரம் அந்த குறித்த இளைஞர் அங்கு இல்லை என்கிற காரணத்தினாலே அங்கிருந்து 2 மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி 3 பேர் விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கிற விடயத்தையும் அறிய முடிகிறது. இந்த விடயத்தை கூட நான் முன்னர் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த ஒரு குற்ற பரம்பரையாக நாங்கள் மாறி வருகிறோமா அல்லது ஒரு குற்ற சமுதாயமாக மாறி வருகிறோமா என்கிற ஒரு கேள்வியோடு பொருத்தி பார்க்க வேண்டிய விடயங்களாகத்தான் இவை காணப்படுகின்றன. அந்த பின்னணியில் தான் இந்த செய்தி தொகுப்பினையும் இந்த விடயங்களையும் இங்கே நான் இணைத்திருக்கிறேன். சரி, இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்க, யாழ்ப்பாணத்திலே இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. மிக முக்கியமாக யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, இந்த வடமாகாணத்திலே பேசப்பட வேண்டிய விடயமாக இது மாறி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியும் அடிப்படையிலே ஒரு இனவாத கட்சிதான் என்று சொல்லி அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான jotheelingam அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிற போதுதான் இந்த விடயங்களை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஏனென்றால் மாகாண சபைகளுக்கான தேர்தலினை நடாத்துவதற்கு அரசு பின்னிற்கிறதோ என்கிற ஒரு சந்தேகத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், அடுத்த வருடத்திலே மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என்று சொல்லி அரசு குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அது நடாத்துவதற்கு கொஞ்சம் பின்னிற்கிறதா என்கிற ஒரு கேள்வி வந்து அவர் எழுப்பியிருக்கிறார். அதுக்கு 2 காரணங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒன்று, மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்திக்கான வாக்கு குறைவடையும் என்கிற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவது, தமிழ் மக்களுக்கு தங்களை ஆளுவதற்கான ஒரு தளம் கிடைக்கும் என்கிற ஒரு காரணத்தையும் அடிப்படையாக வைத்து இந்த மாகாண சபை தேர்தலை அரசு புறந்தள்ளுகிறதா என்கிற ஒரு கேள்வியையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே மாகாண சபை தேர்தல் எதிர்காலத்திலே நடத்தப்படுமாக இருந்தால் தமிழ் அரசியல் தரப்புகள் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தேர்தலை வந்து எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒன்றிணைகிற பட்சத்தில் தான் இந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும், ஆட்சி அமைக்க முடியும் என்கிற ஒரு விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னதாக இன்னும் ஒரு விடயம் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த ஏனைய கட்சிகள் இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும் என்பதை அவர்கள் அழுத்தி வருகிறார்கள், வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் அரசு பின்னிற்கிறதோ என்கிற ஒரு சந்தேகத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த விடயங்கள் கவனத்திலே கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாக காணப்படுகின்றன என்கிற விடயத்தையும் பதிவு செய்து கொண்டு சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.